ஜெயந்திநகர் கிராம அருள்மிகு மகா சக்தி மாரியம்மன் திருக்கோயிலில் நூற்று ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திருக்கரக திருவிழா நடைபெற்றது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் தாலுகாவிற்குட்பட்ட ஜெயந்திநகர் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு மகாசக்தி மாரியம்மன் திருக்கோயிலின் நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திருக்கரக திருவிழா கடந்த ஏழாம் தேதி துவங்கி பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரை மிக சிறப்பாக நடைபெற்றது. ஜெயந்தி நகர் அருள்மிகு மகாசக்தி மாரியம்மன் திருக்கோயிலில் கடந்த ஏழாம் தேதி கணபதி ஹோமம் மற்றும் அபிஷேக ஆராதனை கொடியேற்றத்துடன் தொடங்கிய திருவிழா கடந்த எட்டாம் தேதி அன்று குலதெய்வங்களுக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் தீப ஆராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கடந்த ஒன்பதாம் தேதி அன்று அம்மன் திருக்கரக அலங்கார வீதி உலா வந்து திருக்கோயில் வந்தடைந்தது. அதனைத் தொடர்ந்து அன்னதானம் கடந்த பத்தாம் தேதி அன்று ஜெயந்தி நகர் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி குழுவினர் சிறப்பு அபிஷேக பூஜை, அதனைத் தொடர்ந்து அன்னதானம், மாலை இன்னிசை கச்சேரி நடைபெற்றது. தொடர்ந்து பதினொன்றாம் தேதி காலை அபிஷேக ஆராதனை, அதனைத் தொடர்ந்து பகல் பனிரெண்டு மணி அளவில் அம்மனுக்கு சிறப்பு பூஜை நடைபெற்று பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மாலை மூன்று மணி அளவில் அம்மன் அலங்காரத்துடன் திருவீதி உலா வந்து இரவு கங்கை சேர்க்கப்பட்டது. ஜெயந்தி நகர் அருள்மிகு மகாசக்தி மாரியம்மன் திருக்கோயில் திருக்கரக திருவிழாவில் கிராம மக்கள் கலந்து கொண்டு அம்மனின் தரிசனம் பெற்றனர். ஜெயந்தி நகர் அருள்மிகு மகாசக்தி மாரியம்மன் திருக்கோயிலில் திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை அறங்காவலர்கள், விழா குழுவினர், கிராம நல சங்கத்தார் மற்றும் ஊர் பொதுமக்கள் மிக சிறப்பாக